வணக்கம். என் மனசில் ஒரு சந்தேகம் என்னென்னா, முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் அதிபதியான சிவகுமாரான முருகப்பெருமானை எதற்காக வேண்டி தமிழ் கடவுள் என்று சொல்கிறார்கள்? தமிழின் மகிமையை குறிக்கவா, எல்லா மொழியிலும் விட சிறப்பான தமிழ் என்று தெரிந்து கொள்ளவா? பணிவுடன் இந்த சந்தேகத்தை தெரிவிக்கிறேன். நன்றி.
அதாவது தமிழுக்கு மட்டும் ஏன் அவ்வளோ சிறப்புன்னு கேட்கலா? சரி சரி. ஆ சரி சரி. உலகத்தில் எத்தனையோ மொழிகள் இருக்கையில் முருகப்பெருமானை ஏன் தமிழ் கடவுள்னு சொல்லுதாங்க, ஏன் தமிழ் உயர்ந்த மொழியாக இருக்கப்படுது அப்படின்னு அகத்தியர்கிட்ட கேட்க அகத் எதுக்கு அப்படின்னு. சரி சரி.
நற்சிவ பரம்பொருள் அமர்ந்து அரசாளும் இச்சிவசபையில் ஏற்றம் கொண்டு நடந்த நற்பூஜை கண்டு தவம் கொண்டு சற்சங்க நிகழ்வுதனை தன்னை ஆழ்த்திக் கொண்டு அமர்ந்து சற்சங்க நிகழ்வுதனில் எழும் அற்புதமான அத்தகைய ஆன்மீக வினாக்களிலே தமிழ் கடவுள் திருமுருகனுடைய அவன் நாமம் எதற்காக தமிழ் கடவுள் என்று வழங்கப்படுகின்றது? பல்வேறு மொழிகள் இருக்கின்ற காலகட்டத்தில் முருகனை மட்டும் ஏன் தமிழால் வாழ்த்த வேண்டும், தமிழ் சொல்லால் வாழ்த்த வேண்டும், தமிழாய் அவன் அமர்ந்திருக்க வேண்டும் என்று வினா எழுப்பிய சபை தொடர்பாளருக்கு சீடருக்கு அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி
வந்தா அவளை போய் கூட்டுவாங்க, நிற்காங்க.
கண்டிருக்கலாம், கேட்டிருக்கலாம், பல்வேறு நூல் வடிவங்களில் யாம் அறிந்திருக்கலாம். எக்காலகட்டத்தில் பிரபஞ்சம் கலியுகம் நடந்து கொண்டிருக்கின்ற இத்தகைய காலகட்டத்தில் எக்காலகட்டத்தில் எவராவது இறைநிலை என்றால் என்ன, இறைவன் என்பவர் யார், இறைவன் எங்கிருக்கின்றான், இறைவனை அடைவது எவ்வாறு, இறைவனை உணர்வது எவ்வாறு, இறைவன் என்றால் யார் என்ற நிலைதனை எம் மொழிகளிலிருந்து எவர் உரைத்தார்கள் என்று அகத்தியன் கேட்கிறார். ஒரு மொழிகள் ஆள்கின்ற தலங்களிலிருந்தும் ஒரு மொழிகளிலிருந்து கூட சிவப்பரம்பொருளுடைய ஆற்றலை உணர்த்துகின்றார்களே தவிர ஆற்றலாக திருமுருகப் பெருமானுடைய ஆற்றலை கூறுகின்ற தலங்கள் என்பது முற்றிலுமாக அது பரத தேயத்திலே நமது தென்பொதிகை தொடரமைந்த தென்பொதிகை தளம் அமைந்த அற்புதமான இத்தல இத்தல நினைவு இத்தல நினைவு கொண்ட தொடர்புக்குள் இருக்கக்கூடிய மாந்தர்களால் மட்டுமே திருமுருகப் பெருமானை வணங்குதல் நிலை என்பது நடந்து வருகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றார். அவர்களெல்லாம் சிவபெருமானை, இறையை, பிரபஞ்சத்தை, பஞ்சபூதத்தை வணங்கி வருகின்றார்கள். மற்ற மொழிகளை அறிந்து கொண்டு மற்ற மொழிகள் பேசிக்கொண்டிருக்கின்ற அத்தகைய மானிடர்கள். தமிழ் என்பது திருமுருகப் பெருமானுடைய அறுபடை வீடும் தமிழகத்தில் அமையப்பெற்றிருப்பதன் காரணம் என்ன? திருமுருகனுடைய அத்துணை படை வீடுகளும் தமிழகத்தில் அமையப்பெற்றிருக்கின்ற காரணம் என்ன? ஆதலால் அகத்தியன் உரைக்கின்றோம், திருமுருகனை கடவுளாக, திருமுருகனை தன்னுடைய சக நண்பனாக, திருமுருகனை தன்னுடைய குழந்தையாக, திருமுருகனை தன்னுடைய சகோதரனாக அவனை ஒன்றாக வைத்துக் கொள்கின்ற அளவிற்கு திருமுருகனோடு இணைய பாக்கியம் பெற்றவர்கள் தமிழாலும் தமிழ் தேசத்தை சார்ந்தவர்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். சிவபெருமானுடைய ஆற்றல் பேராற்றலாய் பறந்து விரிந்து ஆங்காங்கு அமர்ந்திருந்த பொழுதும் ஒரு ஆற்றல் தன்னை தனக்கு சொந்தமாக ஆக்கி கொண்டவர்கள் எதனால்? திருமுருகனே தமிழின் வடிவமாக காட்சியளிப்பதால். தமிழெழுத்துக்களையும் ஆராய்ந்து பாருங்கள். திருமுருகனுடைய உடலில் அவனுடைய அவனுடைய விரல்கள், அவனுடைய தலை, அவனுடைய அற்புதமான அத்தகைய வடிவத்தையும் நினைத்து பாருங்கள். தமிழ் எத்துணை எழுத்துக்கள் உள்ளதோ அத்துணை எழுத்துக்கள் உள்ளடக்கியவன் திருமுருகப் பெருமானுடைய சரீரம் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக.
அதனை உள்ளூரச் சென்று ஆராய்கின்ற பொழுது ஒவ்வொரு எழுத்துக்களும் முருகனின் வடிவங்களை குறிக்கும், ஒவ்வொரு வடிவமும் தமிழ் எழுத்துக்களை குறிக்கும் முருகன் வடிவம் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக.
அவ்வாறு தமிழ் சான்றோர் ஆன்றோர்களால் திருமுருகன் தமிழால் அலங்கரிக்கப்பட்டு தமிழாய் அவனை வடிவமைக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட அத்தகைய சரீரத்திற்கு, அத்தகைய உருவத்திற்கு, வடிவத்திற்கு தமிழ் கடவுள் திருமுருகன் என்கின்ற நாமமே பொருத்தமாக இருக்கும் என்று தமிழ் சான்றோர்கள் உரைத்தார்கள். ஒரு முறை உரைத்தார்கள், யாமெல்லாம் பல முறை உரைக்கின்றோம். இதுவே தமிழ் கடவுள் திருமுருகன் என்று வாழ்த்துகின்ற வாழ்த்துதல் நிலையென்றும் அற்புதமாய் எங்கு அமர்ந்திருப்பான் இறைவன்? எங்கு அமர்ந்திருப்பான்? சதா இறை நாமத்தை உரைத்துக் கொண்டிருப்பவர்கள் மத்தியில் அவர்களோடு அமர்ந்திருப்பான். சிவம் உள்ளிருக்கின்றார் என்று உணர்ந்து கொள்பவர்களினுடைய சரீரத்திற்குள் சிவம் உள்ளிருக்கின்றார். திருமுருகன் எங்கு இருக்கின்றான்? முருகா முருகா எழுந்திருக்கின்ற பொழுதும், அயர்ந்து உறங்குகின்ற பொழுதும், தான் நடமாடுகின்ற பொழுதும், ஒரு ஒரு கல் தன்னுடைய காலில் தட்டி இடறி விழுகின்ற பொழுதும், ஒரு நடமாட்டம் ஒரு தடுமாட்டம் ஏற்படுகின்ற பொழுதும் முருகா என்று அழைக்கின்ற அற்புதமான தமிழ் தேசத்தில் மட்டுமே முருகன் குடியிருப்பான் என்று அகத்தியன் உரை. அவ்வாறு ஒவ்வொரு நாமத்தை எவன் ஒருவன் உரைத்து கொண்டிருக்கின்றானோ அந்நாமம் அவனுக்குள் புகுந்து அவனோடு தஞ்சமடைந்து அந்நாமத்திற்குரிய ஆற்றலும் தஞ்சமடைகின்றது. அவ்வாறு தஞ்சமடைகின்ற ஆற்றலை உணராதவனே திருமுருகனை படை வீடுகளாக தேடி தேடி அலைந்து கொண்டிருப்பான். ஒவ்வொரு படை வீடும் தேடி அலைவான். அவன் அமர்ந்திருக்கும் படை வீடு எது? உன் உடம்பே அவனுடைய ஒரு படை வீடு. அவன் உட உன்னுடைய உடம்பே அவனின் ஒருபடை வீடு. அவ்வாறு ஒருபடை வீட்டினை உணர்ந்தவன் அத்துணை படை வீட்டுக்களையின் ஆற்றலையெல்லாம் தனக்குள் வைத்திருக்கக்கூடிய ஒரு மானிடன் ஒரு மானிடன் சிவசபையின் ஆசானாய் சித்தனாய் வலம் வந்து கொண்டிருக்கின்றான் என்று அத்துணை படை வீடுகளின் ஆற்றலையும் கொண்டவனை சார்ந்து நீர் உள்ளிருக்கின்ற படை வீட்டை அறிய வேண்டும் என்பதற்காக சிவசபை நாடி வாருங்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
யாவருக்கும் தெரியும் எங்கிருக்கின்றார் சிவம், எங்கிருக்கின்றார் இறை, உள்ளுக்குள் தான் இருக்கின்றார் என்று கூறிவிட்டு இறையை தேடி அலைந்து கொண்டிருப்பார்கள். இருக்கும் இடம் விட்டு இல்லாத இடம் தேடி அலைந்து கொண்டிருக்கின்ற கலியுகம் இது. இருக்கும் இடம் எங்குமில்லை, நீர் இருக்கும் இடம் இறை இருக்கும் இடம். நீர் அமர்ந்த இடம் இறை இருக்கும் இடம், இறை அமர்ந்து தவம் இருக்கும். ஆதலாலேயே ஒரு வேல் கண்ணுக்கு தெரிகின்றது. அது எவ்வாறு கண்ணுக்கு தெரிகின்றது? இறை சித்தனோடு இறை சபையோடு கலந்திருக்கின்ற பொழுது, ஒரு ஒரு குருவால் வழிநடத்தப்படுகின்ற பொழுது, அக்குருவை இறையாக நினைக்கின்ற பொழுது அக்காட்சிகள் தென்படுகின்றது. அக்காட்சியினுடைய உச்சகட்ட நிலையே ஒருவன் இறையை அடைவதற்குரிய அற்புதமான நிலை. நிச்சயமாக பிரபஞ்ச மகாசபை சீடர்கள் யாவரும், பிரபஞ்ச மகாசபை சீடர்கள் யாவரும் நன்றாக குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். பிரபஞ்ச மகாசபையினுடைய சீடர்கள் யாவரும் சிரஞ்சீவியாக வாழ்வார்கள் என்று அகத்தியன் உரை.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அவ்வாறு அந்நிலை பெறுவதற்குரிய அற்புதமான முயற்சிகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு அறுபடை வீட்டு ஆற்றலையும் மருதமலையும் இணைத்து ஒன்றாக இருக்கும் படை வீடு நாடி வந்து அமர்ந்து இவ்வினா தொடுத்த சீடருக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி அருள்நிலையாய் எக்குறைகளும் நிறைவேற்று வாழ்வதற்குரிய அற்புதமான ஆசிகளை அகத்தியன் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம். உள்ளுக்குள் இன்னும் சூட்சமம் திருமுருகனுடைய உடல் வடிவங்கள் அவனுடைய எழுத்து வடிவங்களுக்குள் சென்றால் தமிழான் கடவுள், கடவுளே தமிழ் என்ற உள்ளுக்குள் சென்று உணர்கின்ற நிலை வரும் என்று அகத்தியன் உணர்த்தி உரைத்து நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம். சித்தன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.